வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. மற்றபடி சூதாட்டம், பெட்டிங் எதுவும் நடத்தப்படலை. இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்குக்கான வீடியோ மட்டும்தான். இன்றைக்கான கேரளா மூணு மணிக்கான கணிப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்டு வைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஏ போர்டில் உங்களுக்கு அஞ்சு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் எட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. சி போர்டில் நாலு வரத்துக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. ஆல் போர்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா நாலு இல்லைன்னா ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேர் ஏபி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிசி தொண்ணூற்றி நாலு இல்லைன்னா எண்பத்தி நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு இல்லை நாற்பத்தி ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா five eight four double nine two four eight seven four eight nine nine seven nine five double four வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. மறக்காமல் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.